அதனால் ரெட்டையில தான் வின் பண்ணும். எடப்பாடி எல்லாரையும் அரவணைச்சு ஒன்று சேர்ந்து நின்னார்னா அவருக்கு நல்லது. சசிகலாவையும் ஓபிஎஸும் அரவணைச்சு ஒன்றா நிற்கணும். திமுக ஆட்சின்னா அவங்க கலெக்ஷன், கமிஷன், கரெக்ஷன் இது எல்லாத்துலேயுமே கொள்ளை அடிக்கிறது தான் ஒரே குறியாக இருக்காங்களே ஒழிய மக்களுக்கு நல்லது செய்யணும்னு எந்த குறிக்கோளும் இல்லை.
ஏய் ஏய்
ரெண்டாவது லண்டனுக்கு போனார், லண்டன்லேயும் பதுக்கிட்டு வந்துட்டார். இப்போ ஜி ஸ்கொயரில் கலெக்ஷன் கமிஷன் அதிலே மூணு லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க. பத்தாத்துக்கு இப்போ வாணிப கழகத்துலேயும் ஒரு லட்சம் கோடிக்கு மேலே ஊழல் பண்ணியிருக்காங்க. அதுவும் பத்தாத்துக்கு கலால் துறையில் டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடிக்கு மேலே வெள்ளை கருப்பை வெள்ளையாக்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இன்றைக்கி உள்ளங்கையிலே உலகத்தை வச்சுருக்க அடித்தட்டு அடித்தட்டு தொண்டனுக்கு கூட தெரியும். அடித்தட்டு தொண்டனுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் எல்லாம் தெரியும். யாருக்கும் எதுவும் தெரியாமல் இல்லை.
அதாவது நீங்கள் ஒரு ADMK காரு அப்படின்றதுக்காக dmk மேலே அபாண்டமாக பழி போடக்கூடாது.
இது ADMK காரன்றதுனால dmk மேலே அபாண்டமாக பழி போடல. தினமும் யூடியூப் பார்க்குறவனுக்கும் தினமும் செய்தித்தாளை வாசிக்கிறவனுக்கும் இந்த அடிப்படை தொண்டன் இல்லை, அடித்தட்டில் இருக்கிற மக்களுக்கு அனைவருக்கும் நன்றாக தெரியும். இன்றைக்கி தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பட்டனை தட்டினாலே எவாம எத்தனை கோடி பதினெட்டு மினிஸ்ட்ரி இன்றைக்கி ஊழல் அரெஸ்ட் ஆகி உள்ளே போகிறதுக்கு ரெடியாக காத்துட்டு இருக்கான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு மினிஸ்ட்ரியும் எத்தனை லட்சம் கோடி ஊழல் பதிவு பண்ணியிருக்கான்னு எல்லா மக்களுக்கும் தெரியும்.
ஓ, நீங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தட்டி பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க.
ஆனா ஒண்ணும்
ஆமாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆ ஆ கேளு.
ஆமாம், ஒவ்வொரு மந்திரி எவ்வளோ பண்ணியிருக்கான்றது.
சார், இப்போ எதனால இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு நீங்க வைக்கிறீங்க ஆளுங்கட்சி?
எதனால் இவ்வளோ ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்கனாக்கா என்னங்க, பொங்கலுக்கு எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தாரு. அன்னைக்கு நீங்கள் எதிர்கட்சியாக வந்து சட்டையை கிழிச்சிட்டு சட்டசபையில் வெளியே வந்திய, எவ்வளோ கபட நாடகம் ஆடின. ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னீங்க. இன்றைக்கி ஐநூறுரூபா கொடுக்க உனக்கு திராணி இல்லையே, வக்கீல் இல்லையே, துப்பு இல்லையே.
ஒரு ஐநூறுரூவா.
நீ ஒரு பொம்மை முதலமைச்சர் தானே நீ.
ம்
ஆ, நீ ஒரு நிழல் முதலமைச்சர் தானே. துண்டு சீட்டை யாருன்னா எழுதி கொடுத்தா அதை வச்சு படிக்கிற முதலமைச்சர் தானே நீ. நீ தன்னிச்சையாக எதோ செயல்படுற, தன்னிச்சையாக ஏதோ போ. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டிக்ளேர் பண்ணியிருக்கிய, ஏப்ரல் ஒன்றாம் தேதி அனைத்து மகளிர் இருக்கான். அதை வந்து ஆரம்பத்திலே கொடுத்துருந்தீங்க. நான் பாண்டிச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தவெகவோட கூட்டணி வச்சுக்கின்னு தமிழ்நாட்டிலே நிற்பன்னு தைரியமாக பேட்டி கொடுக்குறாரு. நீ நீ உனக்கு அந்த துணிச்சல் இல்லையே. நீ அன்றைக்கே கொடுத்துருந்தீங்கன்னா அதை பாராட்டி இருக்கலாம்.
தம்பி வணக்கம்மா.
ஆ வணக்கண்ணா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் tvk ADMK dmk போட்டிட்டா உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
என்னோட ஆதரவு எப்பவுமே ADMK தாண்ணா.
ADMK தான். எதனால்?
எதனாலனா அப்போதுலேருந்து அப்பா தாத்தா காலத்துலேருந்து அப்படியே தான் போட்டு வந்தாங்க. ஸோ அதனால் எனக்குமே அப்பா விட்டு தர மாட்டேன், அந்த மாதிரி தான் இருக்கும்.
இல்லை, இப்போ ADMK வந்து செதஞ்சு சின்னாபின்னமாகி கிடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்.
அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது இல்லைண்ணே.
ஆ
எல்லாரும் இப்போ வந்து திடீர்னு கூட ஒன்றா சேரலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ கூட்டணி யார் tvk யார் கூட போக போகிறாங்கன்னு தெரியாது. நம்ம எது நம்மளால எதுவுமே ப்ரெடிக்ட் பண்ணணும். நம்மளுக்கு நீங்கள் கேட்ட கேள்வி, நீ யாருக்கு ஓட்டு போடுவேன், யார் ஜெயிப்பேன், அதை படி பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் நான் என் கட்சி தான் ஜெயிக்குதுன்னு சொல்லுவேன். இதே வேற யாருக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க கட்சி தான் ஜெயிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதை படி தானே, மற்றபடி வேற எதுவும்.
ADMK
எதனால சார் ADMK?
ஏடிஎம்கேவே தான் நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க பண்ணது பிடிச்சிருந்தது, அதனால தான் ADMK.
ஓகே.
எனக்கு என்னமோ விஜய் பண்ணுவார். ஆனால் கீழே உள்ள நிர்வாகிகள் யார் எப்படின்னு தெரியல இல்லையா? அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியும். எல்லாருமே விஜய் மாதிரி இருப்பாங்களா அப்படிங்கிறத சொல்ல முடியாது இல்லையா?
இல்லை, ADMK இப்போ செதஞ்சு கிடக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டாண்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு பெரிய ஒரு கூட்டணி மாதிரி வச்சாங்கன்னா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நம்புகிறேன், வைப்பாங்கன்னு நம்புகிறேன்.
வைப்பாங்களா? Thank you. அப்போ இப்போ திமுகவோட செயல்பாடு பிடிக்கல உங்களுக்கு?
எப்படிங்க?
திமுகவோட செயல்பாடு பிடிக்கல பிடிக்கல.
இல்லை, பிடிக்கலங்க, பிடிக்கல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் TVK DMK ADMK போட்டியிட்டா உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணே?
என்னுடைய ஆதரவு எப்பயுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று சேர்ந்தால் அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும். அதில் எந்த மாற்று சந்தேகமும் கிடையாது. எந்த ஒரு தொண்டனும் அதிமுக தொண்டன் அதிமுகவை தான் ஓட்டு போடுவான ஒழிய மாற்று கட்சி தாவேக்காவுக்கோ திமுகவுக்கோ ஓட்டு போட மாட்டான். இவர் எதிர்கட்சியாக இருக்க சொல்ல ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னவர் இன்றைக்கி சிஎம் வந்த பிறகு ஐநூறுரூவா கொடுக்க கூட வக்கு இல்லாமல், திராணி இல்லாமல், திறமை இல்லாமல் பொம்மை ஆட்சி நடத்தின்னு இருக்கார். புரியுதுங்களா? இன்றைக்கி தமிழ்நாடு பட்டி தொட்டியெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சது ஒன்று ரெட்டை இலை, ஒன்று உதயசூரியன். அதனால் ரெட்டை இலை தான் வின் பண்ணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற எல்லாரையும் அரவணைச்சு ஒன்று சேர்ந்தால் மீண்டும் இருபத்தி ஆறில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நூற்றுக்கு நூறு இதான் உண்மை.
அதாவது நீங்கள் வந்து ஓட்டு போடுற நீங்களே வந்து அதிமுக ஒன்று சேரணுன்ற ஆதங்கத்தில் ஆர்வத்தில் இருக்கீங்க.
ஆமாம்,
ஆனால் ஒரு கட்சியை வழிநடை வழிநடத்தக்கூடிய தலைவர் எடப்பாடி அவர்கள் வந்து ஒன்று சேர விடக்கூடாதுன்றதுக்குள்ள இருக்காரு.
அது ஒன்று சேட விடக்கூடாதுன்னு தான் மறுபடியும் எதிர்கட்சியாக தான் வந்து உட்காருவார்.
ஆ இல்லை, இந்த வாட்டியாவது எதிர்கட்சியாக வந்தாங்க, அடுத்த வாட்டி எதிர்கட்சியாக வரக்கூட வாய்ப்பு கிடையாது.
அதில் எந்த மாற்று சந்தேகமும் இல்லை. ஆ
ஏன்னு கேட்டால் புது கட்சியெல்லாம் நிறைய வந்துருச்சு.
ஆமாம்,
அதனால நீங்கள் எடப்பாடிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எடப்பாடி எல்லாரையும் அரவணைச்சு ஒன்று சேர்ந்து நின்னார்னா அவருக்கு நல்லது, கட்சிக்கும் நல்லது, தொண்டனுக்கும் நல்லது.
யார் யார் அரவணைக்கணும்?
சசிகலாவையும் ஓபிஎஸும் அரவணைச்சு ஒன்றா நிற்கணும்.
ஓபிஎஸ்ஸை பார்த்தாலே இவருக்கு ஆக மாட்டேங்க, கீரியும் பாம்பு மாதிரிலாம் இருக்காங்க,
ஓபிஎஸ்ஸை பார்த்தாலே ஆகலைன்னா இவர் எப்போதும் போல் தனியாக தான் நிற்கணும். இப்போ ஏதாவது ஒம்பது தேர்தலில் தோற்று போயிட்டார், பத்தாவது தேர்தலையும் தோற்று போயிடுவார்.
தோத்து போயிடுவார்.
ஆ அதில் ஆ திமுக ஆட்சின்னா அவங்க கலெக்ஷன், கமிஷன், கரெக்ஷன் இது எல்லாத்துலேயுமே கொள்ளை அடிக்கிறது தான் சந்தேகமாக இருக்குது.
திமுக பத்தி என்ன நினைக்கிறீங்க? திமுகவோட ஆட்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒரே குறியாக இருக்காங்களே ஒழிய மக்களுக்கு நல்லது செய்யணும்னு எந்த குறிக்கோளும் இல்லை.
ஏய் ஏய்
ஏன் அப்படி சொல்றீங்க?
எந்த மக்களுக்கு இதுவரையிலும் என்ன நல்லது செஞ்சுருக்காங்க சொல்லுங்க பாலாம்?
என்ன நல்லது செய்யலை, நிறைய நல்லது செஞ்சுருக்காங்க.
என்ன நல்லது செஞ்சுருக்காங்க?
ஆ
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து அவங்க அப்பா ஆட்சி செஞ்ச பிறகு என்ன செஞ்சாரோ அதை தான் இவரும் செய்கிறாரு.
வேற என்ன செய்வாங்க?
இவர் இவர் என்ன இப்போ ஸ்பெயினுக்கு போனார், இருக்கிற ப்ராப்பர்ட்டிலாம் அங்கே பதுக்கிட்டு வந்துட்டார். ரெண்டாவது லண்டனுக்கு போனார், லண்டன்லேயும் பதுக்கிட்டு வந்துட்டார். இப்போ ஜி ஸ்கொயரில் கலெக்ஷன் கமிஷன் அதிலே மூணு லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க. பத்தாத்துக்கு இப்போ வாணிப கழகத்துலேயும் ஒரு லட்சம் கோடிக்கு மேலே ஊழல் பண்ணியிருக்காங்க. அதுவும் பத்தாத்துக்கு இதில் ஊழல் பண்ணியிருக்காங்க.
எதுல?
எதில்? நம்ம கலால் துறையில்.
டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடிக்கு மேலே வெள்ளை கருப்பை வெள்ளையாக்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இன்றைக்கி உள்ளங்கையிலே உலகத்தை வச்சுருக்க அடித்தட்டு அடித்தட்டு தொண்டனுக்கு கூட தெரியும். அடித்தட்டு தொண்டனுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் எல்லாம் தெரியும். யாருக்கும் எதுவும் தெரியாமல் இல்லை.
அதாவது நீங்கள் ஒரு ADMK காரு அப்படின்றதுக்காக dmk மேலே அபாண்டமாக பழி போடக்கூடாது.
இது ADMK காரன்றதுனால dmk மேலே அபாண்டமாக பழி போடல. தினமும் யூடியூப் பார்க்குறவனுக்கும் தினமும் செய்தித்தாளை வாசிக்கிறவனுக்கும் இந்த அடிப்படை தொண்டன் இல்லை, அடித்தட்டில் இருக்கிற மக்களுக்கு அனைவருக்கும் நன்றாக தெரியும். இன்றைக்கி தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பட்டனை தட்டினாலே எவாம எத்தனை கோடி பதினெட்டு மினிஸ்ட்ரி இன்றைக்கி ஊழல் அரெஸ்ட் ஆகி உள்ளே போகிறதுக்கு ரெடியாக காத்துட்டு இருக்கான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு மினிஸ்ட்ரியும் எத்தனை லட்சம் கோடி ஊழல் பதிவு பண்ணியிருக்கான்னு எல்லா மக்களுக்கும் தெரியும்.
ஓ, நீங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தட்டி பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க.
ஆனா ஒண்ணும்
ஆமாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆ ஆ கேளு.
ஆமாம், ஒவ்வொரு மந்திரி எவ்வளோ பண்ணியிருக்கான்றது.
சார், இப்போ எதனால இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு நீங்க வைக்கிறீங்க ஆளுங்கட்சி மேல?
எதனால் இவ்வளோ ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்கனாக்கா என்னங்க, பொங்கலுக்கு எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தாரு. அன்னைக்கு நீங்கள் எதிர்கட்சியாக வந்து சட்டையை கிழிச்சிட்டு சட்டசபையில் வெளியே வந்திய, எவ்வளோ கபட நாடகம் ஆடின, ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னீங்க. இன்றைக்கி ஐநூறுரூபா கொடுக்க உனக்கு திராணி இல்லையே, வக்கீல் இல்லையே, துப்பு இல்லையே.
ஒரு ஐநூறுரூவா.
நீ ஒரு பொம்மை முதலமைச்சர் தானே நீ.
ம்
ஆ, நீ ஒரு நிழல் முதலமைச்சர் தானே. துண்டு சீட்டை யாருன்னா எழுதி கொடுத்தா அதை வச்சு படிக்கிற முதலமைச்சர் தானே நீ. நீ தன்னிச்சையாக எதை செயல்படுற, தன்னிச்சையாக எதை போ. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டிக்ளேர் பண்ணியிருக்கிய, ஏப்ரல் ஒன்றாம் தேதி அனைத்து மகளிர் இருக்கான். அதை வந்து ஆரம்பத்திலே கொடுத்துருந்தீங்க. நான் பாண்டிச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தவெகவோட கூட்டணி வச்சுக்கின்னு தமிழ்நாட்டிலே நிப்பன்னு தைரியமாக பேட்டி கொடுக்குறாரு. நீ நீ உனக்கு அந்த துணிச்சல் இல்லையே. நீ அன்றைக்கே கொடுத்துருந்தீங்கன்னா அதை பாராட்டி இருக்கலாம். இன்றைக்கி கொடுக்குறன்ற போது எலெக்ஷன் வரும்போது தான் கொடுக்குறேன்னு ஆசைப்பட்ற. ஆனால் நீ எதை கொடுத்தாலும் மக்கள் உனக்கு ஆதரவு அளிக்க மாட்டாங்க. நீ எதிர்கட்சியாக வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிற வழியாக நீ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்க நூற்றுக்கு நூறு முடியவே முடியாது. இதை நல்லா எழுதி வச்சுங்க.
இப்போ இப்போ விஜய் அவர்களை வந்து கிண்டல் கேலியும் பண்றாங்க.
ஆமாம்,
ஆனா இவங்க குடும்ப அரசியல் பண்றாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
குடும்ப அரசியல் பண்ணாங்கன்னா இவங்க தான் வரணும்னு நினைக்கிறாங்க. அதனால் விஜய் வந்து எதிர்கட்சியாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எதிர்கட்சியாக வர்றதுக்கு கூட இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குமான்றது சந்தேக கேள்விக்குறி தான்.
ஐயா, நீங்கள் ADMK உங்கள் ஆதரவு சொன்னீங்க.
ஆமாம்.
ADMK ஒருவேளை ஒன்று சேராமல் தனியாக நின்னாங்கன்னா, ADMK ஒன்று சேராமல் தனியாக நின்னாங்க அப்படின்னா அடுத்து யார் வருவா?
ஆ, தனி த தனியாக நின்னா ஒரு ஐம்பது சீட்டு வருவார் விஜய். ஐம்பது
ஆ இல்லைங்க, ADMK வந்து இந்த வாட்டி ஒன்றும் சேராமல் தனியாக நின்னாங்கன்னா யார் வருவான்னு கேட்குறேன்.
யார் வருவாங்கனாக்கா கூட்டணி அலைன்ஸில் இருக்கிறவங்க தான் வருவாங்க.
ஆ,
ஆமாம்,
ஓகே.
புதுசாக வந்திருக்க விஜய் வருவாரான்னு கேட்குறேன்.
வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு கிடையாது.
வாய்ப்பு கிடையாது.